கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோடய வீடியோக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த பர்டிகுலர் வீடியோ வந்து நான் யாரை பற்றியுமே பேசல, என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கு போய் அவங்க வந்து எப்படி போட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் யாரை பற்றியும் பேசாமல் ஏன் வந்து அரசியல் தலைவர்கள் இல்லை அரசியல் இதை பற்றி பேசலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல கமெண்ட் மாதிரி தெரியும், பட் அது ஒரு சர்க்காஸ்டிக் நோட்டில் தான் அவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் எனக்கு புரியும். ஆனால் நான் எடுத்துக்கிட்டது வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தான் எடுத்துக்கிட்டேன். காரணம் என்னென்னா, எல்லாருக்கிட்டையும் போயிட்டு இந்த மாதிரி கமெண்ட் போட முடியாது இல்லை, அரசியல் பற்றி பேசுங்க, அரசியல் தலைவர்களை பற்றி பேசுங்க அப்படின்னு யார்கிட்டையும் சொல்ல முடியாது. பட் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஏதோ ஒரு பொட்டென்ஷியல் இருக்குன்னு அவங்க நினச்சிட்டாங்களோ, என்னதான் அவங்க கிண்டல் பண்ணியிருந்தாலுமே கூட நான் வந்து அதை வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தான் யோசித்து பார்க்கும்போது இப்போ இருக்கிற சினாரியோவில் அரசியல் பற்றியும் மட்டும் இல்லை, அரசியல் தலைவர்கள் பற்றியும் பேசுகிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நல்ல அரசியல் தலைவர்களாக இருந்திருக்காங்க, பட் அந்த டைமில் வந்து நாம் இல்லை. ஆனால் நாம் பார்த்த தலைவர்களை பற்றியோ இல்லை அரசியலை பற்றியோ பேசுகிறதுக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை. இப்போது வைரலாக ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது இல்லையா, போயிட்டுருக்கு இல்லையா, நம்ம நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman ஐ பற்றின சில விஷயங்கள் போயிட்டுருக்கு. இது அவரோட பர்சனல் விஷயத்தை பற்றி நான் பேச விரும்பலை. ஏன்னா அது அவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்களுக்குள்ளே இருந்த அரேஞ்ச்மெண்ட்டு, அக்ரிமெண்ட்டு, அட்ஜஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது, அது அவங்களோட சொந்த பிரச்சனை. ஆனால் ஒரு அரசியல் தலைவராக அவர் பொது வெளியில் பேசுகிற சில விஷயங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அருவருப்பாக, ஆபாசமாக, அநாகரிகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த விசாரணைக்கு வர சொல்லி அவருக்கு சம்மன் வீட்டில் வந்து அவரோட கேட்டில் வந்து ஒட்டினாங்க இல்லையா, அப்போ நடந்த பிரச்சனை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ நடந்த அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லியிருப்பார், நாளைக்கு என்னை வர சொல்லியிருக்காங்க, வர முடியாது, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஒரு தெனாவட்டாக கேட்டிருப்பாரு. உடனே எல்லாருமே சிரிச்சிருப்பாங்க, பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே. இது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்மளை மாதிரி ஒரு சாமானிய ஆட்கள் வந்து ஏதாவது விசாரணைக்கு வர சொன்னால் இந்த மாதிரி தைரியமாக பதில் சொல்ல முடியுமா? நமக்கு அந்த உரிமை இருக்கா? நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? நான் யாராக இருந்தாலும், சாமானியனாக இருந்தாலும், இந்த மாதிரி பெரிய ஆட்களாக இருந்தாலும் சட்டத்தை மதிக்கிறது எல்லாருக்கும் ஒன்று தானே. அப்படி இருக்கும்போது இவர் வந்து வர முடியாது, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டதும் அதுக்கு வந்து எல்லாரும் கூடி நின்றவங்க சிரிச்சதும் பார்க்கும்போது இவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் யார் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி எனக்கு யோசிக்க தோணுச்சு. ஏன்னா நிறைய பேரை வழி நடத்துகிற, நிறைய பேருக்கு முன்னுதாரணமாக வாழக்கூடியவங்க தான் இந்த அரசியல் தலைவர்கள், கட்சி தலைவர்கள். ஆனால் இவங்களே வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை மதிக்காமல் பேசும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நடந்த நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருப்பார். ஒரு பொது வெளியில் ஒரு கட்சி தலைவர் இப்படியெல்லாம் கூட பேச முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, கஷ்டமாகவும் இருந்தது. அதாவது அந்த விஷயத்தை பற்றி பர்சனல் விஷயம் நடந்ததா நடக்கலையா, இது வந்து என்ன, யார் பக்கம் உண்மை, இதை பற்றிலாம் நான் பேச விரும்பவே இல்லை. ஆனால் அவர் பேசின விஷயங்கள் வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கக்கூடியதாகவே இல்லை. இது அவர் பேசுனதை விட அதை கூடி பின்னாடி நிற்கிற பெண்களே சிரிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது.
ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அவர் சொல்லியிருப்பார், ஒருத்தவங்க கேட்குறாங்க, அவங்க மனைவி கிட்டே கேட்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்குது, நீங்கள் உங்கள் கணவர்கிட்ட இதை பற்றி நீங்கள் விசாரிச்சிருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க ரொம்ப கூலாக சொல்கிறாங்க, நான் இதை பற்றிலாம் அவர்கிட்ட பேசுனதே இல்லை அப்படின்னு சொல்லி, நான் அதை நம்பவும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கூலாக சொன்னாங்க. ஆனால் இவர் வந்து உடனே நடுவில் வந்து அவர் seeman சொல்கிறாரு, இல்லை இல்லை கேட்டாங்க, என் கழுத்தை பிடிச்சிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க, உனக்கு என்ன பழகிறதுக்கு வேற பொம்பளையே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லி அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. எல்லாருமே கூட சிரிக்கிறாங்க, மனைவி உட்பட. அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவர் கடைசியில் என்ன சொன்னார், நான் என்ன ஒரு காலேஜுக்கு போகிற ஒரு டீனேஜ் பொண்ணை கையை பிடிச்சி வலுக்கட்டாயமாக கொண்டு போய் ஏதாவது பண்ணேனா, எல்லாம் அவங்க விருப்பப்பட்டு வந்தாங்க, அதுவும் பணத்துக்காக வந்தாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு அது ரொம்ப சாதாரணமாக சொன்னார். கடைசியாக எல்லாரும் சொல்கிற மாதிரி அவள் வந்து ஒரு பாலியல் தொழிலாளி, பணத்துக்காக சில விஷயங்களை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு ஆட்கள்கிட்ட தேடி போகிறவங்க, பணம் கொடுத்து போகிறவங்க எதுக்கு செட்டில்மெண்ட்லாம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணணும்? இது நமக்கு கேள்வி வருதா இல்லையா? ஸோ இந்த மாதிரி பொது வெளியில் ஒரு கட்சி தலைவர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப சாதாரணமாக பேசிட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க சிரிக்கிறத பார்க்கும்போது, ஏதாவது தலைவர் சிரித்தா நம்மளும் கூட சிரிக்கணும். அவர் ஒன்று சொல்லிட்டு சிரிப்பார், உடனே கூட இருக்கிற எல்லாருமே சிரிப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாருமே கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா இவ்வளோ ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி யாருமே கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. இதில் இன்னொரு ஒரு வேதனையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுறது. அதுலேயும் குறிப்பாக பெண்கள். நம்ம கனிமொழி அக்கா கிட்ட வந்து அதே மாதிரி தான் நிருபர்கள் கேட்டாங்க, இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, இதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதில் பற்றி நான் என்ன பேசுறதுக்கு இருக்குது, அவங்க கட்சியில் இருக்கிற பெண்கள் அவங்க கட்சியில் பின்னாடி இருந்தாங்க இல்லையா, அவர் பேசும்போது அவங்க தான் இதை பற்றிலாம் கேள்வி கேட்கணும், இல்லை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக ஏதோ ஒன்று சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இதை மாதிரி சில பேர் கேட்குறாங்க இல்லையா, அதுக்குமே கூட இவர் seeman என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் எவ்வளோ நடக்குது, எவ்வளோ விஷயங்கள், சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் என்னோ சீரழிக்கிறாங்க, அப்போல்லாம் வாயை திறக்காதவங்க இப்போ எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தான் கேட்குறாரு. மற்றவங்க செஞ்ச தப்பை தான் கை காட்டுறாரு தவிர அவர் செய்த தவறுகளை ஒத்துக்கிறதும் இல்லை, அதை நியாயப்படுத்துறாரு சொல்லப்போனால். இந்த மாதிரியான ஆட்கள் ஒரு கட்சியை மட்டும் இல்லை ஆட்சியையும் நான் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு எனக்கு தெரியல. இவங்கெல்லாம் எந்த வகையில் முன்னுதாரணமாக மக்களுக்கு இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்களையும் ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு தம்பிகளாக பின்னாடி சுற்றிக்கிட்டு அவர் சிரிக்கும் போது கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இப்படி சுற்றுறவங்களாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது.
அதுலேயும் இந்த நடிகை கஸ்தூரி மாதிரியான ஆட்கள்லாம் கூட இந்த seemanுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுகிறாங்க. இதுனா என்ன பெரிய கிரிக்கெட் ஸ்கோர் கூட இவ்வளோ அப்டேட் வராது, இவருக்கு என்ன இவ்வளோ அப்டேட், இதுனா அவ்வளோ நாட்டுக்கு முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு முக்கியமான விஷயமே இல்லை, இதை யாரும் பெருசுப்படுத்தவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர்த்து இந்த விஷயத்தை வேணால் பெருசுப்படுத்த வேண்டாம், அது வந்து முக்கியமான விஷயமும் கிடையாது அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் ஒரு தலைவர், கட்சி தலைவர் இந்த மாதிரி பொது வெளியில் இந்த மாதிரி அநாகரிகமாக பேசுறது தவறு அப்படின்னு சொல்லி அவங்க எந்த விதத்திலையும் சொல்லவே இல்லை, எந்த இடத்துலையும் அவங்க அதை பதிவு பண்ணவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஜஸ்ட் ஒரு ஏமாற்றம் தான், துரோகம் கிடையாது. ஏமாற்றத்துக்கும் துரோகத்துக்கும் வந்து தண்டனையே கிடையாதா என்ன? அதாவது துரோகம் பண்ணால் தண்டனை இருக்குது, ஏமாத்தினா தண்டனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்னென்னவோ உளறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயங்களை பண்ணாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியோட தலைவருக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, கடமைகள் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி பொது வெளியில் ஆபாசமாக பேசுகிறதும், பெண்களை வந்து கேவலமான முறையில் சித்தரிக்கிறதும், பணத்துக்காக எது வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறதும், இவர் பண்ணது தப்பே கிடையாது, அவங்க பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. இது கேட்டுட்டு நிறைய பேர் கூட இருக்கிற பெண்களே சிரித்து இவரை வந்து உற்சாகப்படுத்துறதை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. இவரெல்லாம் வந்து ஒரு கட்சியை நடத்துறது வேணால் அவரோட பணத்துக்கான சில விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாட்டை வந்து ஆளணும்னு நினைக்கிறத அதுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறதும் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. நிறைய பேர் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு வகையில் சந்தோஷமாகவும் இருக்குது.